Hi friends, welcome to Theni Latha's Kitchen.
Cheppankizhangu varuval எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சேப்பக்கிழங்கு எதுங்க மண்ணாக இருக்கும். இதை நல்லா தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். இது குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிடுவோம். சேப்பக்கிழங்கு கழுவி வச்சதை குக்கரில் போட்டுக்கிடுவோம். கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்து வச்சுடுவோம். கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உப்பு போட தேவையில்லை. ஃப்ரை பண்ணையில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போடாமல் வேக வைங்க. ஒரு விசில் போதும். சேப்பக்கிழங்கு ஒரு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். ஒரு ஒரு விசில் மட்டும் வைங்க, இல்லாட்டி குழஞ்சிரும் கிழங்கு. இதை ஒரு எடுத்து தட்டில் வச்சுக்கிடுவோம். ஆரம் உரித்து வச்சுக்கலாம் தோலை. சேப்பக்கிழங்கு தோல் உரித்து பொடிசை வெட்டி வச்சுருக்கேன். இந்த கிழங்கு பிசு பிசுன்னு இருக்கும். அப்படி இருந்தால் நல்லா சத்துள்ளது. இதை சாப்பிடுங்க. பிசு பிசு கொஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு வேணான்னு விட்டுறாதீங்க. இந்த மாதிரி இருக்கும் இந்த கிழங்கு, சேப்பக்கிழங்கு. சேப்பக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெயை நல்லா காய வச்சுக்கணும். நல்லா காஞ்ச பிறகு இந்த கிழங்கு ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துருவோம். கிழங்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பிசு பிசு தன்மை அப்போதையும் போகும். ரொம்ப பொரியணும்னு அவசியம் இல்லை, லேசாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு ஸ்பூன் சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சுக்கிடட்டும். கொஞ்சம் மஞ்சள்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டு நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. கறி மசாலா அரை ஸ்பூனு, கரம் மசாலா கால் ஸ்பூனு போட்டு நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. அப்போ பொரித்து வச்ச கிழங்கு எடுத்து அதை பொடியில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ அந்த கிழங்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். கிழங்கு அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.